காலி வாசம் கேக்குறா.
காளி வாசம் வரும். இந்த அவரு பிராண்டுனா கூட தள்ள போடுவாரு. ஏமாத்தான் பண்ணுவாங்க.
வாழ பழ தோல் அவர் வாயிலையும்.
நம்ம யாரு வம்புக்கும் போறதில்ல, யார் தும்புக்கும் போறதில்ல. நான்
எப்பா யாரு எப்பா எழுந்துரு, உன்னைத்தான் கூப்பிடுறேன், எழுந்துரு.
நான் என்ன கூப்பிடுறேன்?
எந்த தப்பும் பண்ணல. நான் யார் வம்புக்கும் போறதில்ல, யார் தும்புக்கும் போறதில்ல.
ஆ
எந்த பக்கம் வருவா?
வந்தமா ஊர் சொத்தமா சூத்த மூடி கூத்தரமா வீட்டுக்கு போனோம்.
எந்த பக்கம் சரி, வழி பார்த்துக்கிட்டு தூரமா நில்லு. ஆ யார் வாயில வாழைப்பழம் தோல்?
வாழைப்பழ தோல். பாட்டு பிடிக்கலன்னா டீசெண்டாக கேளு, வேற பாட்டு பாடுறேன்.
என்ன பாட்டு பாடு பாரு, வேற பாட்டு.
உனக்கு வேற பாட்டு வேணும்னா என்ன கேளு.
என்ன பாட்டு?
உனக்கு என்ன பாட்டு, என்ன படத்துல இருந்து வேணும்?
என்ன பாட்டு பாடு பாரு, பாடு.
என்ன படத்துல இருந்து வேணும்?
ஆ எதனா ஒரு படத்துல இருந்து பாடா.
ம், இப்போ பாரு.
ஆ
ஏய் மச்சான், ஏய் நாகரன் தைரியமா பாடு.
அண்ணாமலை அண்ணாமலை.
ஆ நீ இருப்ப.
ஏய் உன்னை அடிக்கும்போது நான் பாத்துட்டு சும்மா இருப்பேனா?
ஆ
பார்த்துன்னு சும்மா தான் இருக்க போறேன்.
நான் பாத்துக்கிறேன், நீ பாடுறா, பாடு, நீ பாடு.
ஆ
அண்ணாமலை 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 உம்மாளுக்கு ரெண்டு.
புரியல புரியல புரியல.
அம்மா சதுர
வாடா அப்படியே.
அவன் என்ன கேட்கறான்?
ஏய் என்ன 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 என்ன? ஓய் என்ன?
மூஞ்சில பூரா விடுவாங்க அம்மா மூஞ்சில.
இரு, இரு, இரு.
ஏய், அவன்கிட்ட போடா.
என்ன
என்ன என்ன படிக்க போறியா?
உன் அம்மால அப்படியே.
பாடி.
அவருக்கு முடியல.
ஏய் தம்பி,
ஏய் படிக்க போறியா?
ஆமா.
ஏய் தம்பி, அவரு என்ன சிரிப்பிடுவாரா முழிப்பிடுவாரா?
ஆச்சுன்னா என்ன? ஏய் ஏய்
அவங்கிட்ட
இரு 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 இரு.
என்ன ராட்டினமா சுத்துற நீ? ராட்டினம் ராட்டினமா சுத்துற ராட்டினம்.
ஏய் ஏய் யாரா உன்னை அடிக்கிறத பார்த்து நான் சும்மா இருப்பேனா? அவன் மூஞ்ச கஞ்சிலாம் கோயப்படுறான். நீ போடா,
என்னத்த கோயப்படுற?
போயிட்டு 4 மணிக்கு அவனே போயிட்டு.
என்னத்த கோயப்படுற?
மூஞ்ச கஞ்சலாம்.
எந்திரு மேல எழுந்துரு.
அவர் முகத்தை பாத்தியாடா?
இரு இரு, இத பாரு.
அவர் முகத்தை பாத்தியாடா?
அவசரப்படாத, இரு.
டேய் டேய்,
அவசரப்படாத,
எதுக்கு?
அவர் முகத்தை
அவசரப்படாத.
யா
பாத்தியாடா?
வம்பு வச்சுக்குவ, அவசரப்படாத.
ஏண்டா அவர் வம்பு வச்சுக்கிட்டு விடு.
என்ன வந்து வச்சுக்கோ?
வாழ வாழ வளர்ற புள்ள,
ஆ
நீ ஏன்டா கத்தின்னு கிடக்குறீங்க?
மணி ஒரு பாட்டு பாடு, நீ ஒரு பாட்டு பாடுற மணி.
பெரியவங்க சொல்றத கேளு.
அவர் முகத்தை பாருறியா?
என்ன சொல்ல போற?
அப்படியே உங்க அம்மால கொரோனா குஞ்சு பேச்சு மாதிரி இருக்கான். ஐயோ,
நாங்க அவன் பேசுற மாதிரி நான் பேச மாட்டேன்.
ஆ ஆ நீ பேச மாட்ட.
அவன் பேசுற மாதிரி நான் பேச மாட்டேன். ராஜாதி ராஜே, ராஜ கம்பீரே, ராஜ மார்த்தாண்டே, அந்த ஆறு மார்த்தாண்டே,
ஆ ராஜா கம்பீர் மாத்தாண்ட.
அந்த புளிய மாட்டாங்க.
அந்த புளிய மார்த்தாண்டே, அந்த திண்டிவனம் ஒயின் ஷாப்ல பாட்டில் பொறுக்க வரார் வரார்.
ஆ ஐயோ யாரு?
அவருக்கு வேலை இல்லை.
ஐயோ.
லட்சுமி வெடி கிழிதுரா.
என்ன வடியா?
ஆனந்தா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா?
ஏய், இங்க வந்து யா
இருடா, வரும்போது என்ன பூனை காசுல என்ன தடுக்க மாட்டேன்?
யா யா
நீ மட்டும் மானகரம் அடிக்கிற, நான் வாசம் தான் ஒரிஜினலா பார்த்தாங்க, எங்க அம்மா மாணவரை பார்த்தாங்க.
ஏன் உதவ மாட்டேன்?
அடங்க அம்மா பிளாக் அண்ட் ஒயிட் டிவி.
யாரு பிளாக் பல்ப் ஓடிச்சு போறோம்.
அப்படி வாடா.
என்னத்துக்கு தேய்க்கிறா?
ஐயா
என்னத்துக்கு தேய்க்கிறா?
ஐயாவுக்கு தேய்ச்சா
என்னத்துக்கு தேய்க்கிறா?
தம்பி சும்மா இருந்தா எடுத்து வச்சுட்டு போயாண்டா.
என்னத்தா என்னத்தா என்னத்தா?
ஏய், வாடா.
என்ன வேணாம்? என்ன வேணாம்? என்ன வாடி
பல்பு உடச்சிக்கிச்சுன்னா கட்டி போட்டு ஓதிப்பாங்க உன்னை.
வச்சாலும் பரவாயில்ல. ஏய், வா. என்ன ஓரமா போய் நிக்கிறா?
உங்கள் பொன்னான நெஞ்சை பொன்னாக்கலாமா, பொன்னிட வரலாமா?
என்னத்தா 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 பியூட்டிஃபுல்?
ஓபுல்.
ரெடியா
என் பங்கு நான் வாங்குறேன், உன் பங்கு உன் பிரிவு நீ வாங்காதா?
மச்சான், நீ நானும் அப்படியே பழகணும், அப்படியே பழகணும்.
யார் மச்சான்? யார் யார் மச்சான்? யாருக்கு யார் யார் மச்சான்?
நீ என்ன பண்ணுவ? திண்டிவனம் பஸ் ஸ்டாண்ட்ல பெலா சொல்ல ஒத்துக்க அந்த நான் பார்த்து கூட்டு வந்து சூறவாசம் ஆட வச்சு அந்த ஜாட்டியை பிடிச்சி அடிக்க வச்ச கொல்ல எங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி சூத்த கிச்சு கிடக்குற.
அதுல ஆ ஆ ஆ
எப்படி அப்பையா சால்ட்டுக்கும் கோலமாகும் வித்தியாசம் கம்ப்ளைண்ட்லாம் எங்களை வந்து அடிச்சு கிடக்குறோம்.
ஏண்டா எப்பா என்ன
இங்க வாடா பாரு.
என்ன கதை?
ஏன்னா வாங்குற உதவி நீ மட்டும் வாங்கக்கூடாது, என்னையும் சேர்த்து கட்டு.
என்ன கதை?
ஆஹா, நேத்து என்ன ஒரு போனா சத்தியமா போனா.
நேற்று நம்ம மதுராந்தகம் பக்கத்தில் ஏற்பாடு. ஏன்னா பிசுறு அடிக்குதுங்க.
ஏய், என்னது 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 அடிக்கிற தேவடியா பையன் வயலாச்சா ஏன் பீஸ் அடிக்குது?
ஆ ஐயோ ஐயோ, யார் எத்தோட இப்ப பல்பு என்ன?
ஐயோ, தேவடியா பையன் இல்ல. ஏய், நேத்து ஒண்ணும் கிடையாது, நீ லேட்டா வந்த.
ஆ
ஆமா,
ஒரு வீட்டுல ரெண்டு பேர் தான் சாப்பாடு கொடுத்தாங்க.
சாப்பிட்டா சைலேஷ் முன்னாடி பேசாத.
சாப்பாடு
சாப்பாடு கொடுத்த இடத்த சால்ட்டு கம்மியா இருந்தா பழகுது சோத்துல.
ஆ
ஆ
ஒரு சின்ன பாப்பா ஒண்ணு இப்படி அப்படியே விளையாடி அந்த சட்டி கூட போலாமா.
ஆ
அந்த பாப்பாவை பார்த்து என்ன சொல்லிக்கிறான், எம்மா நம்ம சால்ட் ஏத்தான் நிக்கிறான் அந்த கம்யூனிட்டி.
சரி,
சால்ட்டு டப்பா ஒரு பக்கமும் கோலமாவு டப்பா ஒரு பக்கமும் இருந்துக்கிறா பழகுது.
இருந்துக்கிற பழகுது
அந்த பாப்பா கோலமாவு டப்பா தான் இவன் கையில கொடுத்துட்டா பழகுது.
கொடுத்துக்கிற பழகுது
இந்த கண்ணா மூட்டி பக்கத்துல நான் தான் உக்காந்துக்கிறான்.
சாப்பிட்டுங்கிற. ஆ
சால்ட் அவன் கோலமாவை எடுத்து போடுறான் போடுறான் பேசுறான் பேசுறான். அண்ணியே உப்பே உரைக்கல. ஐய், அது டாட்டா சால்ட்டா இருக்கு, அது லோக்கல் சால்ட்டா இருக்கு, இன்னும் ரவை போடு. குட்டி சால்ட் அள்ளி போடுறான், குட்டி சால்ட் அள்ளி போடுறான் அந்த கோலமாவா உப்பே உரைக்கல பழகுது.
ஆ ஆ கோலமா வள்ளி போட்டு எப்படி பாடுங்களா உப்பு வரைக்கும்.
சொல்லத்து கேளு, இந்தாடா நீ ரவை போட்டு எனக்கு ரவை கூட பாரு.
ஆ
எடுத்து பார்த்தா நறு நறுன்னு இருக்குது. ஒரு அக்கா உடனே ஏப்பா ஏப்பா கோலமாவை ஏப்பா சோத்துல போட்டு துணுங்குறீங்க?
இல்ல, ஐயோ மண்ணை துண்ணாலா மறைய துண்ணணும்னு சொல்லுவாங்க. இங்க கேட்டாங்களா? நான் போடணும்.
யா உன்ன
அவன் சொல்லிக்கிறான்.
அவன் தான் சொல்லிக்கிறான், அவன் தான் சொல்லிக்கிறான். நான் யாரையும் போட்டாங்க.
ஏய் போடா.
அவளுக்கு ரெண்டு உத கூட்டணும் அரோகரன்.
காலைல அறுபது.
அதோட கதை கேட்ட வெளியே வாங்க வாங்க.
இல்ல இல்ல, இப்ப மாட்டினா காலைல மானாரி அடிப்பேன். காலைல மானாரி அடிப்பேன். எப்படி அடிப்பேன்?
இப்போ போகிறேன் பாரு, நான் அரோகரன், நான் போடுறேன் இரு.
திருவண்ணாமலை வர மாட்டேன்.
எங்க வந்து
நீ ஒரு சண்டைக்கு காலையில ஓட்டி போனாத.
இப்போ முருகன்
எங்க வந்து அரோகரா?
அரோகரா.
எங்க காலைல ரெண்டு பேரும் அடிப்பேன். நான் மென்டல், நான் மென்டல்.
நீ மென்டல்னு சொல்லியா தெரியல.
ஐயா பேண்ட் மேல ஜட்டி போட்டு,
அப்படியே
ஐயா பேண்ட் மேல ஜட்டி போட்டுருக்கும் போது உனக்கு தெரியல? அம்மால என்ன
ஏன் மைக் கட்ட போற? மைக் வச்சு ரெண்டு பேரும்
சூத்து கீஞ்சன் முடிவா?
போடுவா.
எம்மா அடி வாங்கிட்டு.
ஆ என்ன அம்மா?
ஏய், இது எம்மா அடி வாங்கின சூத்துன்னு எனக்கு தான் தெரியும்.
ஆ
நீ சொல்லுங்க.
ஏண்டா என்னடா ஆம்பளைக்கு வர மாதிரி வருது?
ஆ
அவர் சுத்தமான போட்ட தண்ணி ஒன்றும் பயப்படாத.
யாரு யார் போட்டது பயம்?
போமா போமா, கேட்டு வாங்கி வா போ.
என்ன?
என்ன பிரிவு
அரோகரா.
ஏண்டா இருடா, என் அம்மா பேர அடிச்சு பார்த்து விட்டு போட்டாங்க.
சூத்துல அடிக்கிறான். ஓ விட்டு போயிட்டாங்க.
ஒரு ஒருத்தர் அடிச்சு.
அது ஒண்ணு கிடையாது. அது பட்டு போன மகன் அம்மா பேர் அடிச்சு பார்த்துட்டு விட்டு போட்டான்.
ஆமா, அவன் எதுக்கு வந்துக்கிறான்?
நீ வந்துக்கிற ஒண்ணு எனக்கு பொட்டிக்கார ஒரு பாட்டு கேட்டாரு.
என்ன பாட்டு?
வாங்குயிலே வாங்குயிலே யாங்குயிலே
என்ன உன் கோயில என் கோயில என்ன பாட்டு இது?
பாட்டுங்க. இதுதான் இந்த பாட்டு.
எந்த பாட்டு?
இப்போ முத முத யாருன்னா டிராமா தோட்டத்துக்கு வராங்கன்னா அந்த பாட்டு தான் பாடுவாங்க. வாங்குயிலே யாங்குயிலே.
இது எங்க கண்டுபிடிச்சா?
இது எங்க வீட்டுல ஆயா கற்றுக்குது.
இது என்ன ராகத்துல பாடுறது?
இது கிளாரி ராகம்.
என்ன ராகம்
அவன் சொன்னா அவன் மயிரை புடுங்கடா, அவன் மயிரை புடுங்கடா.
கேளு.
பிளஸ் இன்ட்டு பிளஸ் பிளஸ்ரா.
பெட்டிக்காரன் போகாத, பெட்டிக்காரு.
முதல்ல நான் அப்படியே அவர் போ, நீ வேணா எனக்கு போயிடா. நீ கூட்டு கூட்டு பக்கத்துல நிக்க வைக்கிற.
ஏய் வாடா அப்படியே.
அவர் தான் கூட்டு கூட்டு பக்கத்துல நிக்க வைக்கிறாரு.
என்னத்த கூட்டு கூட்டு யாரு பார்க்கும்போது?
ஒரு பயமா இருக்குதுப்பா அவரை பார்க்கும்போது. உங்களை பார்க்கும்போது ஒரு பராத்கரமாக இருக்கிறதா?
நான் யார்?
ம் ஆமாங்க தெரியுது.
வீரம் பெற்றவன். என்ன தெரியுது?
இந்த மையான மீசை ஏறி வந்திருக்கும் போதே தெரியுது.
வாடா அப்படியே. நான் போகிறேன்.
ஏய் மணிகண்டா, அது வாங்கடா.
நான் எனக்கு உடம்பு சரி, எனக்கு எய்ட்ஸ்.
என்ன என்ன? ஓ, நீ குரு, அவர் சிஷ்யா.
இங்க நான் கூட ஏங்க அப்படியெல்லாம் கிடையாது. நான் கூட வரும்போது சூத்துல 2 ஊசி போட்டுன்னு வந்தான்.
என்ன ஊசியா?
ஊசி தான். என்ன ஊசினா?
அதான் என்ன ஊசி போட்டு வந்தா?
எங்க வரும்போது எங்க அம்மா கிட்ட சத்தியம் பண்ணிட்டு வந்தாங்க.
என்ன சத்தியம் பண்ணிட்டு வந்தா?
சூற வேசக்காரர்கிட்ட 10 அடிக்கு மேலே வாங்கினா காலைல லாரியில் அடி போட்டு செத்துருவாருன்னு சொல்லிட்டு எங்க அம்மா கிட்ட சத்தியம் பண்ணிட்டு வந்துக்கிறோம்.
யார் லாரி போட்டு செத்துருவாரு?
சூற வேசக்காரர்
இதே மாதிரி தான் பண்ணுவான், இதே மாதிரி தான் பண்ணுவான்.
இப்படி வா.
ஏங்க சத்தியமா நான் யார் சாவத்துக்கு நான் காரணமா இருக்க மாட்டேன்.
யா இப்படி வாடா, நிக்கிறான்.
என் மனசுக்கு எப்படி தொங்க விட்டு போகுது தெரியுமா?
இறால் பட்டு சத்தா. ஆ
ஏன் ஏன் சூரவேசக்காரனுங்கெல்லாம் கை கால் ஊந்துட்டுன்றாங்க. ஏன் உயிரோட வாழ்ந்துக்கிறான்?
இவ்வளோ குத்துக்கிற தெரியுமா?
4 லட்சம் நக்கீனு போடுன்றியா?
ஆமா ஆமா.
ஆனா அது என்னமோ யார் ராசி பழுகுது?
ஆ ஆ
மிருதங்கால 4.5 லட்சம், சூரவேசாரவன் 4.5 லட்சம், நீ ஒரு 4 லட்சம், இப்படியே வாரி
ஆ
ஏய், சத்தியமா அவனுக்கு 4 லட்சம் கொடுத்து வச்சுக்கிறான்.
போடுற. யாருக்கு
கட்டு கட்டா.
அந்த நாகத்தம்மன் மேல சத்தியம் பண்ண அவனுக்கு, இவனுக்கு
யாருக்கு? இவனுக்கா? அவன் இப்போ தானே வந்துக்கிறான், இப்போ இந்த வருஷம் தான் வந்துக்கிறான்.
4.5 லட்சம் அப்படியே ஐயோ எனக்கு திஞ்சுதாங்கிறீங்க. நானா
என்ன ஆகுற என்ன ஆகுற என்ன ஆகுற
டென்ஷன் டென்ஷன்.
நீ அவனை மேலே அடிக்க மாட்டியா?
என்ன ஆகுற என்ன ஆகுற?
அதான் கொஞ்சம் வருத்தத்தில் இருக்கிறான்.
ஆமா ஆமா. இல்ல இல்ல, குடிச்சதுல வாங்கிடும்.